பச்சை பயிரை நம்ம ஊற வச்சு முளை கட்டி எடுத்துருக்கேன். இப்போ இதையும் எப்படி microgreen பண்ணலான்னு பார்க்கலாம். இதே மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட பெரிய பாக்ஸ் இருந்தாலும் அதை எடுத்துக்கலாம். நம்ம இது மேலே வைக்கலாம், எனக்கு கீழே கொட்டும். இந்த மாதிரி இது முதல்ல தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி தூவி விட்டுட்டு நம்ம முளை கட்டினதை இந்த மாதிரி போட்டு விடணும். கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி போடுங்க. இது வேர் ஊனி உங்களுக்கு வந்து செடியாக வரும். இது வாட்டர் ஸ்ப்ரே பண்ணலாம். இதை வந்து நம்ம வாட்டர் ஸ்ப்ரே தினமும் பண்ணிவிட்டு மூணு நாள் கழித்து வெயிலில் வைக்கணும். இது வந்து நம்ம பச்சை பயிர் வச்சது. இதை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். ஸோ ஏழு நாள் கழித்து இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வெயிலில் வச்சாதான் இந்த மாதிரி உங்களுக்கு க்ரீன் கலரில், அதாவது பச்சை கலரில் வரும். வெயிலில் நீங்கள் வைக்கலைன்னா அது வந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் வரும். அது வந்து நமக்கு சத்து கொஞ்சம் கம்மி. இந்த மாதிரி வைக்கும்போது இது சூரிய ஒளியிலேருந்து சத்து எடுத்துக்கும். சத்து எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து அழகாக இந்த மாதிரி பச்சை நிறத்தில் வந்துடும். இதை நாங்கள் தினமும் கட் பண்ணி தோசைக்கு, சேலட்க்கு, குழம்புக்கு, கொத்தமல்லி ரசத்துக்கு கூட நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ வளர்ந்துட்டே இருக்குது, நாங்கள் கட் பண்ணிகிட்டே இருக்கோம். இதுலேயும் புதினாவும் போட்டிருக்கேன் பாருங்கள். புதினா நீங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற பவுல் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல அறுவடை கிடைக்குது, நல்லா பயிர் கிடைக்குது. நம்ம ஃபுல்லாக கவர்டாக இருந்தால் அது வந்து நமக்கு ரொம்ப லேட் ஆகுது விளையிறதுக்கு. இந்த மாதிரி விளையும் போது சீக்கிரமாகவே உங்களுக்கு ஏழே நாளில் உங்களுக்கு வந்து வந்துடுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. வாழ்க வளமுடன். நன்றி.